அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை விதியை வெல்லலாம். ஒரு படகு கடலில் புயலில் சிக்கி திசை மாறி சென்றுவிட்டது. படகோட்டிகளுக்கு கடும் களைப்பால் தாகம் வாட்டியது. அப்போது எதிரே வந்து கொண்டிருந்த படகை தண்ணீர் கேட்பதற்காக வெள்ளை கொடியை அசைத்து அழைத்தனர். அந்த படகு இவர்களை நெருங்கி வந்தது. தங்கள் நிலைமையை சொல்லி படகோட்டிகள் தண்ணீர் கேட்டனர். நண்பர்களே, நீங்கள் கடலில்தான் செல்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இப்போது இருப்பதோ கடலுக்குள் பாயும் அமேசான் நதிக்குள். அமேசான் நதி நீர் நல்ல தண்ணீர். நீங்கள் வேண்டுமளவு இந்த தண்ணீரை குடிக்கலாமே என்றனர். கடலில் பயணம் செய்தாலும் அதற்குள்ளும் நல்ல தண்ணீர் இருப்பது படகோட்டிகளுக்கு விவரம் தெரியவில்லை. அதுபோல நமக்குள் பல திறமைகள் இருந்தும் நம்முடைய திறமைகள் நமக்கே தெரிவதில்லை. ஒரு ஆசிரியர் இரண்டு மாணவர்களை அழைத்து, நீங்கள் ஒவ்வொருவரும் மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடுவீர்கள் என்று கேட்டார். ஒருவன் மூன்று கிலோமீட்டர் ஓடுவேன் என்றான். மற்றொருவன் நான்கு கிலோமீட்டர் ஓடுவேன் என்றான். அங்கே கட்டி வைத்திருந்த நாயை திடீரென்று ஆசிரியர் அவிழ்த்து விட்டார். நாய் துரத்தியவுடன் இரண்டு மாணவர்களும் தலை தெறிக்க ஓடினார்கள். ஒரு மாணவன் மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடி ஒரு வீட்டிற்குள் நுழைந்து கொண்டான். இன்னொரு மாணவன் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் ஓடினான். அன்பானவர்களே, உங்களிடம் நிறைய திறமை இருக்கிறது. அந்த திறமையை வெளிப்படுத்த நீங்கள் உழைப்பதில்லை. திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பையும் உருவாக்கிக் கொள்வதில்லை. கிடைக்கின்ற வாய்ப்பையும் சோம்பேறித்தனத்தால் ஒதுக்கி தேவையில்லாத கேளிக்கைகளில் ஈடுபட்டு நேரத்தை வீணாக கழிக்கின்றீர்கள். நேரத்தை வீணாக்காமல் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நம்முடைய விதி இதுதான் என்று சொல்கின்ற மூட நம்பிக்கையை விட்டொழியுங்கள். நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். இது திருக்குறள். இதன் பொருள், பிறகு செய்யலாம் என்று தள்ளி போடுதல், மறதி, சோம்பல், தூக்கம் இந்த நான்கும் வீழ்ச்சியடைவோர் விரும்பி ஏறும் மரக்கலம் ஆகும். நன்றி, வணக்கம்.